இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திருச்சபையானது தூய லூர்து அன்னையனுடைய விழாவினை கொண்டாடுகிறது. 1958ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற மசபியல் என்ற குகையில எலிசபெத் அம்மா, பெர்னதத் அம்மா உட்பட 3 சிறுமிகளுக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து நாமே அமல உற்பவம் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தினார். ஜெபியுங்கள் என்று அனைவரையும் ஜெப வாழ்க்கைக்கு உள்ளாக மக்களை கொண்டு வந்தார். அவ்வாறு காட்சி கொடுத்த அந்த நிகழ்வினை நாம் இன்னைக்கு நினைவு கூறோம். நாம் இன்னைக்கு தூய லூர்து அன்னையினுடைய பெருவிழாவை இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். அன்னையினுடைய நாமம் தாங்கிய இந்த லூர்து என்ற பெயரை தாங்கிய உங்கள் எல்லோருக்கும், யாரெல்லாம் இந்த பெயரை தாங்கியிருக்கிறீர்களோ உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவருடைய ஆசை நிறைவாக கிட்டட்டும். அன்னை மரியாளுடைய பரிந்துரை நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு பதிலுரை பாடல் ஒரு வித்தியாசமான ஒரு பகுதி பாருங்க. இன்னைக்கு யூதித் என்ற பகுதியிலிருந்து இன்றைக்கு பதிலுரை பாடல் வந்திருக்குது. அந்த பல்லவியை நம்ம பார்க்கணும். நாம நம் இனத்தாரின் உயரிய பெருமை நீரே. அப்படி யூதித்து நூல்ல இந்த வரி வர என்ன காரணம்? யூதித்து அப்படி பெருசா என்ன பண்ணாங்க? யூதித்து யாரு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்பதான் இந்த விழா அன்னை மரியாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது நமக்கு அது புரியும். நமக்கு நபுக்கத்நேசருடைய படை தளபதி ஓலோபெரின்னு சொல்லிட்டு ஒரு மிக பெரிய கொடுமைக்காரன். அவன் வெற்றி பெற்றால் அந்த மக்களை எப்படிலாம் அவன் நாசம் செய்வான், எப்படிலாம் கொன்று ஒழிப்பான், எவ்வளவு கொடுமைக்காரன் சொல்லிட்டு நூலில் வாசிக்கலாம் நாம. நெபுகத்நேசருடைய படை தளபதி ஓலோபெரின் அவன் என்ன எல்லா நாடுகளையும் பிடிச்சிக்கிட்டே வரான். அப்படியே அவன் கண்ணில் திடீர்னு படுது யூதா. வா, நம்ம என்ன பண்ணலாம், யூதா நாட்டையும் நம்ம பிடிச்ச சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அந்த நாட்டுக்கு வந்து முற்றுகையிடுகிறான். வெளியே கோட்டைக்கு வெளியே என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, உடனே போய் போர் செஞ்சிட மாட்டாங்க அந்த காலத்துல. ஃபர்ஸ்ட் அந்த அவங்க எல்லைகளை அவங்க வெளியே வராம தடுப்பாங்க. சுத்தி என்ன பண்ணுவாங்க, முற்றுகையிடுவாங்க ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி தான் படை என்ன பண்றான், அந்த யூதாவை சுற்றிலும் அவன் என்ன பண்றான், படையை நிறுத்தி வச்சு முற்றுகை அவனுக்கு வெளியே யாரும் வராம பாத்துக்கிறான். முற்றுகையிட்ட பிறகு என்ன பண்றான், கொஞ்ச நாள் போன பிறகு அந்த யூதா நாட்டிற்கு செல்கின்ற தண்ணீர் போற வழியெல்லாம் ஸ்டாப் பண்றான்.
தண்ணியை ஸ்டாப் பண்ணா அங்க என்ன உள்ள ஆகும்? தண்ணி கிடைக்காது, விவசாயம் நடக்காது, ஒண்ணுமே சாப்பாட்டுக்கு பஞ்சம். இப்ப நாட்கள் இப்படி நகருது. இப்படி மக்கள் என்ன பண்றாங்க, சாப்பாடு இல்லை என்ன பண்ணுவாங்க, தண்ணியே என்ன பண்ண முடியும்? மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு 5 நாள் டைம் கெடு வைக்கிறாங்க. யாருக்கு? கடவுளுக்கு. நாம் ஆண்டவர் நோக்கி மன்றாடுவோம், சாக்கு உடுத்துவோம், சாம்பல் உட்காருவோம். 5 நாளுக்குள்ள நம்மை கடவுள் நம்மளை மீட்கிறனா, நம்மளை காபந்து பண்ணலன்னா நாம என்ன பண்ணலாம், போயிட்டு சரண் அடைஞ்சிருவோம் போயிட்டு என்று முடிவு செய்கிறார்கள். இதை அங்கே யூதாவிலே வாழ்ந்த கைம்பெண் யூதித் அவங்க என்ன பண்றாங்க, எதிர்க்கிறாங்க. கடவுளுக்கு நீ கெடு வைக்கிறீங்களா, நீங்க யார் அவர், அவருக்கு கெடு வச்சு 5 நாள்ல உங்களுக்கு காப்பாற்றணுமா உங்களை என்று சொல்லி அந்த அம்மா என்ன பண்றாங்க, வராங்க. நீ ஒண்ணு பண்ண வேணாம், நான் பண்றேன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவரத்துல ஜெபிக்கிறார்கள். ஜெபித்து தன் தோழியோட என்ன பண்றாங்க, ஓலபேருடைய கூடாரத்துக்கு போயிட்டு அவனை மயக்கி காலம் கனிந்து வருகின்ற பொழுது அவனை கொன்று இஸ்ரேல் மக்களை யூதித் அம்மா காப்பாத்துறாங்க. தனி ஒரு பெண்ணாக இருந்து ஒரு மக்கள் இனத்தையே காபந்து செய்த மாபெரும் வீர பெண் யூதித். நான் இன்னைக்கு ஒரு கதை சுருக்கம், நீங்க படிச்சு பாருங்க. இந்த கதை சும்மா ஷார்ட்டா சொன்ன கதையை நான் இன்னைக்கு திருப்பாடல தான் பாருங்க. சார், இந்த 11 பாடல் இன்னைக்கு அதான். நம் இனத்திற்குரிய உயர் பெருமை நீர். அந்த ஒரு பெண் எப்படி தன்னை தன் உயிரை போனா செத்து போயிருந்தா இருந்தாலும் தன் உயிரையும் பனை மேய்த்து உயிர்த்து போறாங்க. ஓலவரை கொல்லுகிறார், மக்களை காப்பாற்று, யூதா மக்களை காப்பாற்றுகிறார். இதே போல இப்ப பாருங்க பார்ப்போம், இந்த நிலை அப்படி அன்னை மரியாதை ஒப்பிட்டு பார்க்கணும் நாம. அன்னை மரியா இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிடுச்சு, பயப்படாதும்மா, கடவுளுடைய ஆசீர் உங்கள்கிட்ட வரும். ஆண்டவருடைய கிருபையால், தூய ஆவியனுடைய கிருபையால் குழந்தை பெற்றெடுப்ப தைரியமாயிரு. ஏதோ ஆண்டவருடைய அடிமை. அந்த காலத்துல எப்படி யோசிக்கணும் நாம. இப்பயும் அப்படிதான். திருமணத்திற்கு முன்பாக ஒரு பெண் தவறு செய்தால் அவளை கல்லால் எறிந்து கொல்லணும் சட்டம் அது. ஆனால் சூசையப்பருக்கு தெரியுது, மறைவாக விலக்கி விட திட்டமிடுறார். ஏன்னா அநியாயமா சொல்லி அவளை மாதாவை கொண்டு போட்டாங்க. அந்த எண்ணம் சூசையப்பருக்கு வந்து அப்ப எவ்வளவு தன்னை எவ்வளவு கொடுமை இருந்தும் அன்னை மருது ஏத்துக்கிறாங்க பாருங்க. இதோ ஆண்டவருடைய அடிமை எவ்வளவு துணிவமாக்கு. ஏனென்றால் கடவுள் மனிதனாக பிறக்கிறார். அந்த பிறக்கும் அந்த குழந்தை இந்த மனுக்குலத்தை மீட்கும்.
அந்த மீட்புக்காக அன்னை மரியாள் தன்னையே கையளிக்கிறார். எப்படி யூதித்து யூத மக்களுக்காக தன் உசுரையும் பொருட்படுத்தாம போனாங்களோ, அதே போல அன்னை மரியாள் நம்மை மீட்க தினம் தினம் நமக்காக அப்பா கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறார். தினம் தினம் வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? இன்னைக்கு நற்செய்தி பார்க்கணும் நம்ம. இன்னைக்கு யோவான் 2ஆம் அதிகாரம், யோவான் 2ஆம் அதிகாரம் கானாவூர் நிகழ்வு. யூத திருமணத்தில், யூத விழாக்களின் திருமணத்தின் பொழுது திராட்சை ரசம் மிக மிக முக்கியமான உணவு. அது இல்லைன்னா அந்த விழாவே கிடையாதுன்னு சொல்லணும். திருமண வீட்டாருக்கு எவ்வளவு அசிங்கம் யோசிச்சு பாருங்க பாப்பா, நீங்க யோசிச்சு பாருங்களேன். திராட்சை ரசம் அப்பேற்பட்ட ஒரு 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 பொருள். அது காலி ஆயிடுச்சு, காலியா போச்சு. அம்மா கிட்ட வராங்க, அம்மா ரசம் தீர்ந்து போச்சும்மா. அம்மா என்ன பண்றாங்க? நெக்ஸ்ட் எப்பா ஏசப்பாட்ட போயிட்டு ரசம் காலி ஆயிடுச்சாம்பா. அது ஏசப்பா சொல்ற வார்த்தை பாருங்க, அதுக்கு நாம என்னமா செய்ய முடியும்? என் நேரம் இன்னும் வரல. ஆண்டவர் என்ன பண்றாரு? கொஞ்சம் அம்மா விட்டாங்களா? என் புள்ள இப்படித்தான் நீ சொல்லுவ, நீ தெரியும் எனக்கு, நீ கம்முன்னு நீ என்ன பண்றாங்க? வாங்க, அவர் பின்னாடியே போங்க, அவர் சொல்றதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்கும். தன்னை அண்டி வருவர்களை ஏசப்பா கிட்ட அனுப்புவதில் அன்னை மரியாள் முதல் ஆளா இருக்காங்க. சிந்திச்சு பாருங்க. என் பிள்ளைகிட்ட போங்க, என் பிள்ளைகிட்ட போங்க, அவர் சொல்றதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்கும். அவர் சொல்றதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்கும். இதெல்லாம் ஏசப்பா பின்னாடி போறாங்க. என்ன அம்மா சொன்னாங்க, உங்க பின்னாடி போக சொல்லி நீங்க சொல்றதெல்லாம் செய்ய சொன்னாங்க. அம்மாவே சொல்லிட்டாங்களா? மறுபேச்சு கிடையாது, அம்மா சொல்லிட்டாங்க. சரி வாங்க, என்ன ஆச்சு? ரசம் தீர்ந்து போச்சு. அதனால ஜாடி எத்தனை இருக்குது? 6. தண்ணி ஃபுல் பண்ணுங்க. ஆசீர்வாதம் செய்கிறார், அற்புதம் ரசமாக மாறுகிறது. கல்யாண வீட்டுக்காரங்க கேட்கறாங்க, அந்த விருந்தாளிங்க கேட்கறாங்க, என்ன ஐயா அம்மா ரசத்தை இந்த மாதிரி சுவையான ரசத்தை இவ்வளவு நேரம் கழிச்சு தரீங்களே நீங்க என்று. அற்புதம் மேல் அற்புதம் அங்கே. ஏனென்றால் அன்னை மரியாள் ஆண்டவருடைய திருக்கரம் அசைக்க மாபெரும் கருவி அன்னை மரியாள். நினைச்சு பார்க்கணும் நம்ம. இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே ஒரு எருசலேமை பெண்ணாக உருவகித்து அந்த பெண்ணினுடைய இல்லையா, அவள் அந்த பெண்ணை எவன் ஒருவன் நேசிக்கிறானோ, அவளில் எவன் அவன் அகமகிழ்கிறானோ அவன் என்ன பண்ணுவான்? மடியில் வைத்து தாலாட்டப்படுவான், பால் ஊட்டப்படுவான். ஒரு தாய் தன் பிள்ளையை எப்படியெல்லாம் சீராட்டுவாளோ அதை போல எருசலேம் உங்களை சீராட்டும் தாலாட்டும் என்று எசாயா 66 சொல்றாரு பாருங்க. அதை அப்படி அன்னை மரியாள் பொருத்தி பாருங்க பாப்பா. நீங்க அன்னை மரியாள், நீங்க இன்னைக்கு நம்ம அன்னை மரியாள் திருத்தலத்துக்கு போய் பாருங்க பாப்பா. நீங்க கிறிஸ்துவ மட்டும் அங்க வரல, போய் பாருங்க. நீங்க கிறிஸ்துவ மட்டும் அங்க வரவே அனைத்து சகோதர சகோதரிகளும் வர்றாங்க. ஒரு வேளாங்கண்ணிக்கு போய் பாருங்களேன், ஒரு பூண்டிக்கு போய் பாருங்களேன், போய் பாருங்க தெரியும் எத்தனை லட்சம் லட்சம் மக்கள். எல்லாரும் கிறிஸ்தவங்க கிடையாது. ஒரு நிகழ்வு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நீங்க வேளாங்கண்ணிக்கு போற வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் சொல்றதை போயிட்டு நீங்க போய் பாருங்க. வேளாங்கண்ணியில இந்த வியாகுலமாதா, சின்ன வியாகுலமாதா கோயில் இருக்கும். சைடில் வத்திலாம் வைப்பாங்க, மேல படிக்கட்டு மேல ஏறும், அருங்காட்சியகத்துக்கு மேல படிக்கட்டு ஏறும். அங்க போய் நான் ஒரு அங்க போனேன். ஒரு நிகழ்வை பார்த்தேன், எனக்கு ரொம்பவும் சொல்றது அப்படி இருந்துச்சு எனக்கு. அங்கே ஒரு கடிதம் பார்த்தேன் நான். ஒரு ஊரு, ஒரு ஊரு பேர் சொல்லி, இந்த ஊரை சேர்ந்த சகோதரி நான், எனக்கு குழந்தை இல்லை, என்னுடைய மாமியார் வீட்டுல என்னை மலடின்னு சொல்ற மாதிரி குத்தி குத்தி பேசுறாங்க, எனக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த நிலையில் நான் அப்படியே மனசு புழுங்கின வாழ்ந்துகிட்டு இருந்த காலத்துல என் பக்கத்து வீட்டு கிறிஸ்துவ அம்மா, இந்த சகோதரி இந்து, அந்த கிறிஸ்துவ அம்மா என்ன பண்ணாங்களா, என்ன ஆச்சுமா இந்த மாதிரி எனக்கு பிள்ளைலன்னு குத்தி குத்தி காட்டுறாங்க அக்கா, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. நீ ஒன்றும் பயப்படாத, வேளாங்கண்ணிக்கு போ, அம்மா கோயிலுக்கு போ, தொடர்ச்சியா 9 சனிக்கிழமை நீ போயிட்டு என்ன பண்ணு, உன் கஷ்டத்தெல்லாம் அம்மா பாதத்துல கொட்டு, அம்மா உனக்கு நல்லது செய்வாங்க போ. இந்த மாதிரி என்ன பண்றாங்க, அங்க 7 சனிக்கிழமை அன்னை அம்மாவுடைய அந்த வேளாங்கண்ணிக்கு போயிட்டு மாட்டில் உட்காந்துருவாங்க. போயிட்டு தன்னுடைய குறையெல்லாம் தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் அம்மாவோட பாதத்துல சகோதரி கொட்டிருக்கிறாங்க. ஒரு ஆண்டு கழித்து அற்புதமான ஒரு பெண் குழந்தை பிறந்தது என்று அந்த கணவரோட அந்த குழந்தை போட்டோவை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இன்னொரு கடிதமும் அங்க இருந்துச்சு, அதையும் நான் ஒத்து ஒத்து படிச்சு பார்த்தேன். ஒரு கடிதம் அங்க இருக்குது. என்னன்னு சொன்னா, அந்த கடிதத்தை டாக்டர் கொடுத்த சர்டிபிகேட் அது. அந்த சகோதரிக்கு ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னோம்னா, அந்த சகோதரிக்கு கர்ப்பப்பைக்கு, இந்த கர்ப்பப்பைக்கு குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி இல்லை, அதனால குழந்தை தங்காது. கர்ப்பப்பை வந்து அந்த குழந்தையை பெற்றக்கூடிய நிலையில இல்லை, இதான் உண்மை. அப்படி இருக்கு. அதனால இந்த பெண் நிச்சயமாக கருத்தரிக்க முடியாது என்று டாக்டர்ஸ் சர்டிபிகேட் அங்க இருக்குது.
நல்லா ஞாபகம் வைங்க, சர்டிபிகேட் அங்க இருக்குது. அப்படி மருத்துவர்கள் இந்த விஞ்ஞானம் மறுத்த ஒரு காரியத்தை அன்னை மரியாள் தன் பரிந்துரையால் ஏசு தன் பிள்ளைகிட்ட பெற்றுக் கொடுத்தாங்களே. அன்னை மரியாள் இன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் நமக்காக தன் பிள்ளைகிட்ட பரிஞ்சு பேசிக்கிட்டே இருக்காங்க, பரிஞ்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. இதான் உண்மை. கானாவூர்ல பாருங்க, ஏசப்பா சொல்றாரு, அம்மா என் நேரம் நான் வரலாம், நாம என்ன செய்யறது? கேள்வி பாருங்க, நாம என்ன செய்ய முடியும்? நாம என்ன செய்ய முடியும்? அம்மாவுக்கு தெரியும், இப்படித்தான் சொல்லுவார் இவரு, இப்படிதான் சொல்லுவார் இவரு என்று சொல்லி அம்மா என்ன பண்றாங்க, அவர் பின்னாடி போவாங்க, நல்லது நடக்கும் என்று நம்ம எல்லாம் தன் பிள்ளைகிட்ட தள்ளி விடுறதுலேயே அம்மா தன் காலத்தை கழித்து கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, இந்த விழாவின் பொழுது நமக்கு சிறந்த ஒரு என்ன சொல்றது, எப்படி அந்த நெபுகத்நேசருடைய தளபதி ஓலோபெரனின் பிடியிலிருந்து காப்பாற்ற ஒரு யூதித் என்ற பெண்ணை ஆண்டவர் அந்த மக்களுக்கு கொடையா கொடுத்தாரோ, அந்த கானாவூர்ல எப்படி அந்த குறையை நீக்க அன்னை மரியாளை எப்படி ஆண்டவர் கருவியா பயன்படுத்தினாரோ, முதல் வாசகத்துல யூத குலமே ஆசி பெற அந்த எருசலேம் நகரத்தை, எருசலேமை எப்படி ஆண்டவர் பெண்மணியை உருவகித்து ஆசிரை பொழியும் இடமாக எருசலேமை மாற்றினாரோ, அதே போல இன்றைக்கும் அன்னை மரியாளை கடவுள் நமக்காக பரிந்து பேசும் தாயாக நம் அப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டே இருக்கிறாங்க பாருங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம், என்ன குறை? அம்மா எனக்கு கஷ்டமா, நீ இப்ப நில்லுங்க, நின்னு பாருங்க பாப்போம், நின்னு பாருங்க பாப்போம். எங்க ஊர்ல பாண்டிச்சேரியில ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, அமலோற்பவம்ஸ் அந்த ஸ்கூல் ஒண்ணு. அந்த அந்த பக்கம் நான் இப்படி வண்டி ஓட்டுன்னு போகும் வரும்பொழுதும் ஒரு ரெக்கார்டிங் அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் அங்க. அந்த ரெண்டு வரி நான் என்னால் மறக்கவே முடியாது. அதை சொல்ல நிறைவு செய்கிறேன். அன்னையின்றி ஏது வெற்றி? அம்மா இல்லாமல் நாம் வெற்றி பெற முடியாது. அன்னையின்றி ஏது வெற்றி? அன்னை இருக்க ஏது தோல்வி? வார்த்தை பாருங்க. அன்னையின்றி ஏது வெற்றி? அன்னை இருக்க ஏது தோல்வி? மரியே வாழ்க, மரியே வாழ்க. நாளை சந்திப்போம்.